குமாரபாளையம் எக்ஸல் கல்வி நிறுவனத்தில் நடைபெறும் வர்த்தக திருவிழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் எக்ஸல் கல்வி நிறுவனத்தில் மாணவர்களின் வர்த்தக திறன் மேம்பாட்டை அதிகரிக்கும் வகையில் வர்த்தக திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்வில் ஈரோடு, சேலம், நாமக்கல், கோவை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த உற்பத்தியாளர்கள் நூற்று பத்து அரங்குகளை அமைத்துள்ளனர். இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள், இயற்கை முறையில் தயார் செய்யப்பட்ட உணவுகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை காட்சிப்படுத்தி குறைந்த விலைக்கு விற்பனை செய்கின்றனர். எக்ஸல் கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் நடேசன் தொடங்கி வைத்த இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் டாக்டர் மதன் கார்த்திக் மற்றும் எக்ஸல் பப்ளிக் பள்ளியின் இயக்குனர் பேராசிரியர் கவியரசி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கண்காட்சியினை பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர்.
குமாரபாளையத்துல எக்ஸல் காலேஜ்ல வர்த்தக திருவிழா நடக்குது. ஆஹ் ரெண்டு நாள் நடக்குது. அதுல இன்னைக்கு முத நாள் நாங்க இன்னைக்கு பார்க்கலாம்னு வந்தோம். ஆஹ் இங்க நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. நூறுக்கும் மேல ஸ்டால்ஸ் எல்லாம் இருக்கு. ஆஹ் அதுல கேர்ள்ஸ்க்கு முக்கியமா கேர்ள்ஸ்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சாரி, கிளிப்பு அந்த மாதிரி எல்லாமே விலை கம்மியா இருக்கு. ஆஹ் இது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய காலேஜ் ஸ்கூல்ஸ்ல இருந்துலாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறாங்க. இதை பப்ளிக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். நான் நல்லா இருந்துச்சு.